தமிழ் செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கொண்டாட்டம், மூவர்ண தேசிய கொடி ஏந்தி திரங்கா யாத்திரை. கடலூரில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கொண்டாட்டம், மூவர்ண தேசிய கொடி கையில் ஏந்தி திரங்கா யாத்திரை நிகழ்ச்சி கடலூரில் நடைபெற்றது. இந்த யாத்திரை நிகழ்ச்சி கடலூர் சீமாட்டி நான்கு முனை சந்திப்பில் இருந்து ஊர்வலம் புறப்பட்டு அண்ணா பாலம், பாரதி சாலை வழியாக கடலூர் மஞ்சக்குப்பம் தபால் நிலையம் அருகே முடிந்தது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கி திரங்கா யாத்திரையை மூவர்ண கொடியை கையில் ஏந்தி துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலத்தில் கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் மூத்த காரியகர்த்தா, மாநில நிர்வாகிகள், மாவட்ட பேரான்படி நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர், நகர தலைவர் மற்றும் நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அணி மற்றும் பிரிவு மாவட்ட தலைவர்கள், அனைத்து பிரிவு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கிளை தலைவர்கள் மற்றும் அனைத்து நிலை உறுப்பினர்களும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் மூவர்ண கொடியை கையில் இருந்து கலந்து கொண்டார்கள். இந்த ஊர்வலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உங்களோட ரொம்ப கோவப்படுறாரு போல.